வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம இந்த ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய அமைப்பு, அதாவது சுக்கிரன் என்பவர் நாடி ஜோதிட வி விதிப்படி மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். சுக்கிரன் பன்னிரெண்டு ராசிகள் நின்றால் என்ன பலன், ஒவ்வொரு ராசியில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், அந்த ஜாதகத்தை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தர நீங்கள் போய் பாருங்கள். இப்போது இந்த சுக்கிரனுடன் மற்ற கிரகங்கள் மற்ற கிரகங்கள் சேருவதால் என்ன பலன், மற்ற ஒன்பது கிரக எட்டு கிரகங்கள் சேருவதால் என்ன பலன்கிறத பார்ப்போம். இதில் வந்து என்னென்னா, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம், ராகுவுடன் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு. ராகுவுடன் இந்த கார்மிக் ரிட்ரிபியூஷன், அதாவது கர்ம ரீதியான தண்டனை அப்படிங்கிற வீடியோ இந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தர, இது போய் பாருங்கள். இந்த நாடி விதிப்படி ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு அதே டைப்பில் இப்போது இது யார் ஜாதகத்துக்கு வேணாலும் பொருந்தும், ஈஸியாக நீங்களே பார்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் தனுசுல இங்கே இருக்காருன்னு வைங்க. அப்போது வேறு கிரகங்கள், முதல்ல உங்கள் ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில், பெண் ஜாதகங்களுக்கு செவ்வாய் தான் வந்து கணவனை குறிக்கக்கூடிய அமைப்பு. இது இன்னொரு வீடியோ தனியாக நாம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சுக்கிரன் மட்டும்தான் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்குதோ அந்த இடத்திலிருந்து வேறு கிரகங்கள் எப்படி அமரணும் அப்படின்னா, ஒன்றா ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன்லேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணணும். சுக்கிரன் ஒன்று அப்படின்னு கவுண்ட் பண்ணிங்கன்னா சுக்கிரன்லேருந்து ரெண்டாம் பாவம், சுக்கிரன்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பாவம், சுக்கிரன்லேருந்து ஏழாம் பாவம், சுக்கிரன்லேருந்து ஒன்பதாம் பாவம். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இந்த கிரகங்கள் இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டுமே சேர்க்கை. அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது சுக்கிரன் அமர்ந்த இடத்துல இருந்து, உதாரணத்துக்கு சூரியன் இங்கேயே இருந்தால், இல்லை சூரியன் வந்து ஐந்தாம் பாவத்தில் இருந்தால், இல்லை சூரியன் ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் இது வந்து சேர்க்கை. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அல்லது சுக்கிரன் இரண்டாம் அந்த சுக்கிரனிலிருந்து இரண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் இதுவும் சேர்க்கை. அப்போ சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் இதோடைய பலன்கள், இதுக்குன்னு ஒரு பலன்கள் இருக்குது. இந்த பலன் நம்ம என்னன்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் இதாவது இந்த மாதிரியான கிரக அமைப்பில் இருந்தால், கிரக சேர்க்கையில் இருந்தால் மனைவி அதிகார தோரணை உடையவள். அதாவது சூரியன் நம்மளுக்கு தெரியும் ராஜ கிரகம். இப்போ ஈஸியாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே அதில் சுக்கிர சூரியன் ஒரே ராசியில் இருந்தாலோ, இல்லை சுக்கிரன்லேருந்து ஐந்தாம் பாவத்தில் அல்லது ஒன்பதாம் பாவத்தில் சூரியன் இருந்தாலோ மனைவி அதிகார தோரணை உடையவள். அதே வந்து இந்த சூரிய கிரகம் நம்மளுக்கு தெரியும் ஈகோயிஸ்டிக் கிரகம். ஸோ ஆணவம், கர்வம், கொஞ்சம் அந்த ஆட்டிடியூட், அந்த மனப்பான்மையெல்லாம் இருக்கும். வருகின்ற மனைவிக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் சுக்கிர சூரியன் அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன்லேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு இதில் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பலன் வரும். இல்லை மூணு ஏழு பதினொன்றில் இந்த சூரியன் இருக்குன்னு வைங்க, சுக்கிரன் இருக்கும் இடத்துல இருந்து மூன்று ஏழு பதினொன்றில் இருந்தால் இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் வரும். இந்த பலன் இதில் போடுற இந்த பலன். இதே வேறு கிரக காம்பினேஷன் இருந்தாலோ, கூட குருவோ இல்லை இங்கே குரு இங்கே குரு இல்லை இந்த கிரக இந்த இடங்களில் வேறு கிரகங்கள் சனியோ வேறு எட்டு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா பலன்கள் மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த கிரகங்களுடைய காரகத்துவ குணங்கள் வந்து சேர்ந்து வரும். ஸோ மிக்சடு பலனாக வரும். இப்போது இந்த சுக்கிர சூரியன் வந்து நம்மளுக்கு தெரியும் அதிக ஹீட்டான கிரகம். அப்போது உடம்பில் அதிக உஷ்ணம் உள்ளவள், இதுதான் வந்து பலன். அதாவது சூரியன் வந்து அத்தாரிட்டேட்டிவ் பிளானட், நிர்வாக திறமை உடையவள். அதாவது அத்தாரிட்டேட்டிவ் பார்த்தாவே ஒரு ஒரு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, அத்தாரிட்டேட்டிவ் லுக்கு, அப்படியே அந்த அதிகார தோரணைங்கிறது அப்படியே தெரியும். சில பேர் வந்து போல்டாக போல்டாக இருப்பாங்க. ஈஸியாக சொல்லணும்னா இதுதான் போல்டு கேரக்டராக இருப்பாங்க சு இந்த சுக்கிர சூரியன் சேர்க்கை உள்ளவங்க. இதே சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஒருவர் ஜாதகத்தில் இதே மாதிரி சுக்கிரனுடன் சந்திரன், சுக்கிரன்லேருந்து இரண்டாம் இடத்தில் சந்திரனோ சுக்கிரன்லேருந்து ஐந்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் சந்திரனோ இருக்க பெற்றால் அல்லது மூணு ஏழு பதினொன்னிலும் இருந்தால் என்ன பலன் அப்படின்னா மனைவி நல்ல அழகான சிரித்த முகத்தன் இருப்பாங்க. வருகின்ற பெண் பிரைடு, அதாவது கல்யாணம் ஆன ஆகாதவங்களுக்கு எப்படி ப்ரெடிக்ட் பண்ணணும்னா இப்படி தான். சில பேர் கொஷின் கேட்பாங்க, சார் என்னுடைய வருங்கால எதிர்கால மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னா சிரித்த முகம், மேக்ஸிமம் வந்து ரவுண்டு ஃபேஸாக இருக்கும், முகப்பொலிவு, நல்லா வந்து முகப்பொலிவு உடையவள். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு தெரியும், இயற்கையிலேயே வந்து சந்திரன் வந்து அந்த ஒரு ரொமான்டிக் பிளானட்டு. அதே வந்து நல்ல குணம், அதே போல் சாந்தம் அமைதி உடையவங்களாக இருப்பாங்க. அதாவது அமைதி, ஒரு முகத்தை பார்த்தா ஒரு ஓகே ஒரு சாந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சாந்தம் அமைதி இருக்கும். அப்புறம் அதிக ஆசை உடையவர்கள். ஏன்னா சந்திரனாவே அந்த எமோஷ்னல் பிளானட்டு, ரொம்ப எமோஷ்னல் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் ஒரு வாட்ரி பிளானட், வாட்ரி பிளானட்ஸ் எல்லாமே வந்து ஜலகிரகங்கள் எல்லாமே எமோஷ்னல் அதிகமாக உடையவர்களாக இருப்பார்கள். அதே வந்து ஆசை அதிகமாக உடையவர்களாக இருப்பார்கள். தாம்பத்தியல் தாம்பத்தியத்தில் அதிக நாட்டம் உடையவராக இருப்பார்கள். காமம் அதிகம் உள் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய தன்மை. ஏன்னா சந்திரன் வந்து நம்மளுக்கு தெரியும் சந்திரன் தேய்பிறை வளர்பிறை என்று இரு கோணங்களில் இருப்பார். தேஞ்சிட்டே வருவார், பாஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு வளர்ந்து வரக்கூடிய தன்மை உள்ள, அதனால் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய தன்மை உண்டு. இதுதான் வந்து நாடி ஜோதிட விதி. இந்த முறையில் இந்த ஜோதிட முறைக்கும் பாரம்பரிய முறைக்கும் என்ன வித்தியாசம்னா, இதில் லக்னம் கிடையாது. எந்த கிரகத்தை நாம் எடுக்கிறோமோ, சுக்கிரன்னா ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம், அதோட காம்பினேஷன்ஸ் தான் இங்கே பேசப்படும். இது வந்து லக்னத்திலிருந்துலாம் நீங்கள் கவுண்ட் பண்ணக்கூடாது. அந்த போன ராகு வீடியோவும் அதே மாதிரி தான். இதுவும் நீங்கள் படிக்கணும். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க இந்த வேதிக் அஸ்ட்ராலஜி அந்த லக்ன ரீதியான முறையும் படிக்கணும். அதே வந்து இந்த கிரகங்களின் காரகத்துவங்களை வைத்து படிக்கக்கூடிய நாடி முறை, இதுவும் ரெண்டையும் நீங்கள் கம்பைன் பண்ணி படித்தாதான் ஜோதிடம் முழுமையடையும். ஏன்னா இதில் ரெண்டுமே எல்லாமே ஒரே ஆத்தர், மூல நூல் ஒரே நூல் தான். அது எப்படி இப்படி பிரிஞ்சுதுன்னு தெரியல, கிளாசிஃபிகேஷன் பிரான்ச்சஸாக பிரிஞ்சிருச்சு பல கிளைகளாக ஜோதிடமே. இருந்தாலும் இதை நீங்கள் தெரிந்தால் தான் ஜோதிடம் முழுமையடையும். இருக்கிற எல்லா மெத்தட்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஜோதிடராக இருந்தால். அதுக்கு நீங்கள் இப்போ புதுசாக வந்த சில மெத்தட்ஸ்லாம் இருக்குது, நான் கண்டுபிடிச்சேன், அது அதெல்லாம் வந்து எப்படின்னு தெரியல. அது நீங்கள் உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் படி நீங்கள் வே டைம் இருந்தால் கற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி கேபி, ஏஎல்பி அந்த மாதிரி முறைகள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் செவ்வாய், செவ்வாயும் பார்த்திங்கன்னா ஒரு ராஜகிரகம், இதுவும் நெருப்பு கிரகம். இந்த செவ்வாயும் நெருப்பு கிரகம், இது குளுமையான கிரகம். இப்போ இது சாந்த குணம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது வந்து இந்த இது செவ்வாய்க்கும் இதே பலன் தான். உடலில் அதிக உஷ்ணம் உள்ளவள், அதாவது ஹீட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இப்போ அதிகமாக கோவப்படுறவங்களாம் ஹீட் அதிகமாக இருக்கும். அப்படியே அந்த பெருமூச்சு அந்த காற்று விடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி. இப்போ ம இதுக்கும் இதே சூரியனை போல பலன் தான். மனைவி அதிகார தோரணை உடையவள். ஏன்னா ராஜகிரகம் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னா செவ்வாய் சூரியன் நல்லா இருக்கணும், அப்போ தான் வந்து அந்த மதிப்பு வரும். இது அதிகார தோரணை உள்ளவள். இதில் இன்னொன்று என்னென்னா கணவனை அடி அடக்கி ஆள துடிப்பவள் அப்படின்னு பலன் இருக்குது. அப்படின்னா வந்து டாமினன்ட் கேரக்டராக இருப்பாங்க. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் மனைவி தான் வந்து டாமினண்ட்டாக இருப்பாங்க. அது நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அந்த ஆண் ஜாதகம் அவங்க தான் பொறுத்து போக வேண்டும். முன்கோபி, பிடிவாத குணம் உள்ளவள், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்கணும்? சுக்கிரனுடன் செவ்வாய், சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரனுக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இந்த பலன்கள்லாம் வரும். அதே மாதிரி படபடப்பு, எதை எடுத்தாலும் ஒரு அவசரம், படபடப்பு, தைரியசாலி. ஏன்னா செவ்வாய் தான் வந்து நம்மளுக்கு தெரியும் அது போர் கிரகம். அதனால் தைரியம், சண்டை, விவாதம், வீண் விவாதம், வம்பு, சண்டை, வீண் குவாரல்ஸ், சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் உடைய கேரக்டரில் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இது எடுத்தோன்னே இந்த பலன்கள் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. ஒரே சுக்கிரன் செவ்வாய் மட்டும் சேர்ந்து வேறு கிரகங்கள் கூட இல்லாமல், பக்கத்தில் எதுவும் முன்னும் பின்னும் இல்லாமல், ஏழில் எந்த கிரகம் இல்லைன்னா தான் இந்த பலன் அப்படியே பலிக்கும்.
So இந்த மாதிரி அமைப்பு அந்த சுக்கிரன் செவ்வாய்க்கு உண்டு. இதே வந்து சுக்கிரன் மற்றும் புதன் இருந்ததுன்னா மனைவி, வருகின்ற மனைவி சாதாரண குடும்பம், நல்ல குடும்பம். அதே மாதிரி புதன்னாவே உங்க நம்மளுக்கு தெரியும் படிப்பு கிரகம், அதனால் படித்தவள், அழகும் அறிவும் உடைய பெண் வந்து வரக்கூடிய அமைப்பு வந்துடும் இயற்கையாகவே இந்த புதன் சேர்ந்திருந்தால். அதே வந்து புதன் வந்து நம்மளுக்கு தெரியும் பெருமாள் அம்சம், அதனால் அலங்கார பிரியை, அலங்கார பிரியை அதிர்ஷ்டம் உள்ள பெண்ணாக வருவார். அதாவது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன க்ளூஸ், நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாவே தெரியும். சுக்கிரனுடன் புதன் இல்லை சுக்கிரனுக்கு ஐந்து ஒன்பதில் புதன் இருந்தாவே அதிர்ஷ்டசாலி. இது பக்தி, தெய்வ பக்தி உள்ள பெண்ணாக இருப்பார், தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அதே வந்து இந்த சந்திரன் மாதிரியே இந்த புதனுக்கும் அமைதி, பொறுமை, பொறுமைசாலி, புத்தி கூர்மை ஏற்கனவே இருக்கும், நம்ம போட்டிருக்கோம். படித்த இந்த புத் புதன்னாவே புத்தி கிரகம். அப்போ புத்தி கூர்மை இயற்கையிலேயே அவங்களுக்கு இருக்கும். எதுவும் வந்து அவங்கள யாரும் ஈஸியாக ஏமாத்திர முடியாது. அந்த மாதிரி அமைப்பில் தான் வருவாங்க. அது புதனும் வந்து பேச்சாற்றல் கொடுக்கக்கூடிய கிரகம். பேச்சாற்றல் நல்லா ஒரேட்டராக இருப்பாங்க, நல்லா கதை கேட்கலாம், அந்த மாதிரியான மனைவி அமைவாங்க. இதே வந்து சுக்கிரன் குரு இருக்கிறதுலையே வந்து கொஞ்சம் சுபர் கிரகம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும் குரு. ஸோ மனைவி நல்ல குடும்பத்திலிருந்து வருவாள். குடும்பம் வந்து சுக்கிரன் குரு காம்பினேஷன் தாவே நல்ல குடும்பத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு. அதே வந்து நல்ல குணம், ஏன்னா குணம் தான் மெயின். நல்ல குணம், உத்தமி, பக்தி, தெய்வ பக்தி, தெய்வ கடாட்சம், தெய்வ பக்தி உள்ளவள். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் வருவாங்க. இங்கேயும் இந்த சந்திரன் புதனுக்கு ஏற்ற மாதிரி இதில் சாத்வீக கிரகம் காட்டி சாந்த குணம் இருக்கும். இயற்கையிலேயே வந்து சாந்த குணம், ஆடடாக வந்து தர்ம குணம் இருக்கும். அடுத்தவர்களுக்கு த அள்ளி தரக்கூடிய தர்ம குணம். அதே வந்து கணவனை எல்லாரும் எல்லா ஆண்களும் எதிர்பார்க்கிற விஷயம் இதுதான். இந்த சுக்கிரன் குரு இருந்ததுன்னா கணவனை அக்கறையுடன் கவனித்து கொள்ளும் அக்கறை, இது நல்ல வார்த்தை, இந்த அக்கறையுடன் கவனித்து கொள் கொள்ளக்கூடிய அமைப்பில் கேரக்டரில் இருப்பாங்க. அதே போல் எல்டர்ஸ், நிறைய பேர் கேட்குறாங்க, வருகின்ற மனைவி எல்டர்ஸை மதிப்பாங்களா, வீட்டில் இருக்கிற எல்டர்ஸை லக்கேஜு அது மாதிரி சொல்லாமல் பெரியோர்களை, வீட்டில் உள்ள பெரியோர்களை நல்லபடியாக மதிக்கக்கூடிய மரியாதை உள்ள பெண்ணாக, மரியாதை உள்ள பெண்ணாக அமையக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் குரு தான் இருக்கிறதுலே டாப் காம்பினேஷன்.
அதே வந்து நல்ல புத்திரர்களை, குரு வந்து புத்திரக்காரகன், அதாவது நல்ல புத்திரர்களை, புத்திர புத்திரிகளை, குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய திறமை உள்ள பெண்ணாக வருவாள். நல்ல புத்திரர்கள். அதே மாதிரி தாம்பத்தியல் சிறிது நாட்டம் குறைவாக இருக்கும். ஏன்னா இத்தனை குணங்கள் இருக்கும்போது எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ பேலன்ஸ்டான மைண்ட் செட்டில் வருவாங்க. நல்ல எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சுக்கிரன் குரு காம்பினேஷன். அடுத்து இதை விட கொஞ்சம் வந்து பொருளாதார ரீதியாக அதிக நல்ல அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன். இந்த சுக்கிரன் சனி ஏற்கனவே நம்ம சில ஷார்ட்ஸ்லாம் வீடியோவில் போட்டிருக்கோம். சுக்கிரன் சனி ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்ததுன்னு வைங்களேன், சுக்கிரனுடன் சனியோ இல்லை சுக்கிரனுக்கு இரண்டில் சனி, சுக்கிரனுக்கு ஐந்தில் சனி, சுக்கிரனுக்கு ஒன்பதில் சனி, தசாபுத்திகளை பொறுத்து திருமணம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகலாம். தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் ஏழு எட்டு ஒம்பது தசாபுத்திகள் சீக்கிரம் திருமணமாகும். ஆனால் சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருக்கப்பட்ட ஜாதகர்கள் ஆண் ஜாதகம் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பின் அப்படியே யோகம் ஒன்றும் இல்லாமல் வெறும் பையனாக சுற்றிட்டு இருப்பாங்க ஆண்கள். நம்மளே வந்து நிறைய இடத்துல பெரியவர்கள் எல்லாம் வந்து இந்த பேசுகிறது கேட்டிருப்போம், ஒன்றும் இல்லாமல் இருந்தானப்பா அவன் வந்து இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆகிட்டான், கல்யாணம் பண்ணால் கோடீஸ்வரன் ஆகிட்டான், பயங்கர பெரிய ஆளாக மாறிட்டான். அந்த மாதிரியான அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த ச சுக்கிரன் சனி காம்பினேஷன் உள்ளவர்களுக்கு தான். அதாவது அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அதே பிறந்தது முதல் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உள்ளவராக இருப்பார்கள். செல்வந்தன். அதே வந்து திருமணத்துக்கு பின் தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய யோகம். மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள், அதே வந்து பணமாகவோ இந்த பெட்டியில் பணம் வச்சு இந்த கல்யாணத்தில் கொடுப்பாங்க இல்லையா அந்த காலத்தில், அந்த மாதிரி சிஸ்டமில் வர எப்படியோ ஏதோ வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே வந்து அல்லது மனைவி சம்பாதி சம்பாதிக்கக்கூடிய திறமையில் வருவாங்க. இதுதான் மெயின். மனைவியோடைய சம்பாத்தியமும் அதிகமாக உள்ளே வந்து சேரும் அந்த வீட்டுக்கு, அவருக்கு இந்த ஆண் ஜாதகத்துக்கு இந்த சுக்கிரன் சனி இருந்தால். அதான் உலகத்தில் என்னென்ன சுகப்பொருட்கள் சொகுசு பொருட்கள் உண்டோ அத்தனையும் இப்போ இருக்கிற லக்ஸுரி கேஜெட்ஸு எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, சொந்தமாக வீடு, வாகனம், வண்டி, நகைகள் எல்லாமே, அதாவது ஃபைனான்ஷியல் ஃப்ளோ. இதுதான் இதுதான் மெயின். இந்த சுக்கிர சனி காம்பினேஷன் தான் ஃபைனான்ஷியல் க்ரோத் அண்ட் ஃப்ளோ உள்ள ஜாதகம். அதே வந்து இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா ஜாதகருக்கு என்ன பலன்னா இந்த வட்டி தொழில் அதில் ஈடுபட்டிருப்பாங்க, இல்லை அளவு பொருட்கள், நகை கடைகள், நகை கோல்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி அமைப்பெலாம் இருக்கும். ஏன்னா சனி வந்து கர்மகாரகன், வேலையை குறிக்கக்கூடிய கிரகம் காட்டி இந்த பலனும் வரும் சேர்ந்தே. ஸோ இதை வந்து நீங்கள் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும். இது சுக்கிரன் குரு காம்பினேஷனையும் பார்க்கணும். சுக்கிரன் சனி உள்ள காம்பினேஷன் உங்கள் ஜாதக நட்பு வட்டம், சொந்தக்கார வட்டத்தில் எப்படி இருக்குது கிரக நிலைகள் பார்த்து நீங்கள் அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். ஆனால் மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, இது சுக்கிரன் சனி தனித்து இருக்கணும், இல்லை சுக்கிரன்லேருந்து ரெண்டாம் இடத்துல சனி இருக்கணும். கூட வேறு கிரகங்கள் காம்பினேஷனில் இருந்துன்னு வைங்களேன், இந்த பலன் முழுசாக வராது. அந்த கிரகங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் கூட சனி இங்கே இருக்குன்னு வைங்க, சுக்கிரன் சனி இருக்குது, ஆனால் கூடவே சூரியன் இருந்ததுன்னா என்ன ஆயிடுது? இந்த ஈகோ, ஆட்டிடியூடு, நிர்வாக திறமை இதெல்லாம் வந்து இந்த மனைவியுடைய குணங்கள், குணநலன்கள் சேர்ந்துடும். அதே வந்து செவ்வாய் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், சுக்கிரன் சனி செவ்வாய் இருந்ததுன்னா இந்த சனியோட பலன்கள் எதுவுமே வராது, எல்லாமே போயிடும். செவ்வாய் பாருங்கள், முன்கோபி, அதாவது வீண் விவாதம், வம்பு வழக்குன்னு போயிட்டு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி combination and permutation of planets இந்த நாடி முறையில் முக்கியமாக இதுதான். ஆனால் இந்த மாதிரி தனித்து இருந்தது, சுக்கிரனுக்கு ஏழு சனி, சுக்கிரனுக்கு மூணு பதினொன்று சனி, இல்லை சுக்கிரனுக்கு இரண்டு, இதில் வேறு கிரக சேர்க்கையே இல்லாமல் இருந்ததுன்னா இந்த பலன்கள் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்படியே வேறு கிரகங்கள் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது கிடைக்கும். அதுதான் வந்து அமைப்பு. நல்ல சுகமாக சுகஜீவியாக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய நபராக அந்த நபர் இருப்பார். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரம் விவரங்களை அனுப்புங்க. என்ன டைமிங், எப்போ கால் பண்ணுறங்க போடுறேன். அதே வந்து ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாமே எஜுகேஷன் வீடியோஸ் தான். ஈஸியாக வந்து ஜோதிடம் யார் வேண்டுமானாலும் கற்றுக்கலாம். ஜோதிடர் ஆகருக்கும் என்ன பலாபலன்கள் அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இப்போ சுக்கிரன் ராகு அடுத்த காம்பினேஷன், டெட்லி காம்பினேஷனில் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, இதுதான் வந்து டெட்லி காம்பினேஷன். இப்போ சுக்கிரன் ராகு இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ராகு வீடியோவில் ஆயுள் குறைவு, மனைவிக்கு ஆயுள் குறைவாக இருக்கலாம். உடனே வந்து எல்லா ஜாதத்துலேயும் அப்படி வந்து நாம் பார்க்கக்கூடாது. பொது பலன் ஆயுள் குறைவாக இருக்கலாம். சோம்பேறித்தனம், சோம்பேறியாக இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி அமைப்பு. அதே வந்து ஜாதகருக்கு என்ன பலன்னா, ஜாதகர் நல்லா தான் இருப்பார், அழகான வீடு கட்டுவார், பெரிய வீடு, நல்ல வண்டி வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் உடையவராக இருப்பார். ஜாதகர் நல்ல அமைப்பில் தான் இருப்பார். இருந்தாலும் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா கொஞ்சம் பொய் பேசக்கூடிய மனைவி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து சில அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். இந்த சுக்கிரன் ராகு இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் காம்பினேஷன் வந்து கொஞ்சம் சரியில்லை. அதே வந்து சுக்கிரன் கேது, இதை பற்றி நிறையா வந்து சுக்கிரன் கேது வந்து சுக்கிரன் கேதுனாவே விரக்தி, ஒரு டிட்டாச்சு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும் வருகின்ற மனைவிக்கு.
அதாவது விரக்தி மனப்பான்மையுடன் இருக்கக்கூடிய அமைப்பு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு. இப்போ கணவனும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்து இருந்ததுன்னா ரெண்டும் நல்லபடியாக ரெண்டு பேர் இருவரும் சதிபதிகளாக நல்லா தான் வாழ்வாங்க. இல்லை சுத்தமாகவே ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாத கணவராக அமைந்து விட்டால் இந்த சுக்கிரன் கேது காம்பினேஷன் உள்ள ஆண் ஜாதகத்தில் ஆணுக்கு ஆன்மீக ஈடுபாடே இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் இவர்களோட. ஏன்னா லௌகீக வாழ்க்கையில் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்காது. இந்த சுக்கிரன் கேது உள்ள ஜாதகர்களுக்கு அமையக்கூடிய மனைவிக்கு லௌகிக வாழ்க்கையில் அதிக ஈடுபாடு இருக்காது. ஸோ அந்த மாதிரி அமைப்பு. புத்திர தோஷம், அதே வந்து பொருளாதார தடைகள், பண முடக்கம், இந்த மாதிரியான சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு தான். தசாபுத்திகள் நல்லா இருந்து இந்த நாடி முறையில் வந்து தசாபுத்திகள் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பலன் சுக்கிர கேது இருந்தாவே நீங்கள் நம்ம நார்மல் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையை பின்பற்றினா தான் அந்த பலன் எடுக்க முடியும். நல்லா தான் இருப்பாங்க. ஒன்று வந்து சுக்கிரன் கேது தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதிலேயே போய் பலன்கள் பாருங்கள். அப்போ சுக்கிரன் செவ்வாய் கொஞ்சம், சுக்கிரன் ராகு, ராகுவும் கூட பரவாயில்ல, சுக்கிரன் கேது சுக்கிரன் செவ்வாய் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது இந்த காம்பினேஷனில். மற்றபடி எல்லாமே ஓகே தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.